அனைவருக்கும் வணக்கம். நாம் அகத்திய மாமுனிவர் அருளி செய்த ஞான காவியம் ஆயிரம் என்கிற நூற்தொகுப்பிலே இருந்து அதி உன்னத கருத்துக்கள் பொதிந்த ஞானப்பாடல்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை, ஏதோ மூன்று வார்த்தைகள் மட்டுமே திரும்ப திரும்ப உச்சரிக்கப்படுகின்றன என்று நமக்கு என்ன தோன்றும். ஆனால் இந்த மூன்றும் மிகப்பெரிய ஆழ்ந்த கருத்துக்களை உட்பொதிந்து இருக்கின்றன என்பதை அகத்தியர் போன்ற மகா ஞானிகளுடைய வார்த்தைகளை செவிமடுக்கும் போதுதான் நமக்கு புரிய வருகிறது. சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை என்று சொன்னால் ஏதோ நாசி வழி சஞ்சரிக்கக்கூடிய காற்றின் போக்கை சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்பதாக நாம் புரிந்திருக்கிறோம். ஆனால் அதுவே ஜீவசக்தியாகிய வாயுவின் ஆற்றலின் மகத்துவத்தை சொல்லுகிறது என்பதை சித்தர் பெருமக்களுடைய பாடல் வாயிலாக அறிய முடிகிறது. அதுவும் சாதாரண வார்த்தையை கொண்டு அகத்தியர் இங்கே சொல்லவில்லை, கடல் என்று குறிப்பிடுகிறார். மழையிலே கிடைப்பது சிறிய நீர்த்துளி, சிறு துளிகள் பெருவெள்ளமாகி மலைகளிலே வீழ்ந்து அருவிகளாக கொட்டி நதிகளாக ஓடி ஏரிகளாக, கண்மாய்களாக, குளங்களாக, குட்டைகளாக, கிணறுகளாக இறுதியிலே கடல் என்கிற நிலையிலே வடிவம் பெறுகிறது. சிறு சிறு மழை துளிகள் மிகப்பெரிய கடல் என்பதாக மாறுகின்றன. ஒரு கடல் என்று சொன்னால் அது கடல் என்கிற ஒற்றை வார்த்தையை குறிக்கவில்லை. பல லட்சம் கோடி நீர்த்துளிகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு தொகுப்பிற்கு கடல் என்று பெயர். அதுபோலவே சந்திரகலையை, சூரியகலையை, சூழலையை இந்த மூன்றையும் கடல் என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார். இதன் காரணம், நீ தெரிந்திருப்பதைப் போல இந்த சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை என்பது ஒன்றும் அற்பமான பொருள் அல்ல. அதிலே எண்ணற்ற ஆழ்ந்த நுணுக்கங்கள் இருக்கின்றன என்பதை புரியப்படுத்துவதற்காகவே இப்படிப்பட்ட வார்த்தைகளை அகத்தியர் பெருமான் பயன்படுத்துகிறார். வாருங்கள், நுணுக்கமாக இதை அலசி ஆராய்ந்து பார்க்கலாம். கேரளா புலத்தியனே மெஞ்ஞான யோகி, கிருபையுடன் சபையோர்கள் முன்பாகத்தான் கானடா ஞானக்கடல் மூன்றதாகும். கண்மணியே ரவிகடல்தான் பிருதிவியின் கூறு, மானடா மதுக்கப்பால் மதிக்கடலே ஆகும். மகத்தான அப்புவின் கூறு அது ஆகும். ஏனடா மதிக்கப்பால் அக்கினியின் கூறு, இன்பமுள்ள தேயுவனுட கூறு அது ஆமே.
பஞ்சபூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த ஐந்து பூதங்களும் இந்த மூன்று கலைகளுக்குள்ளாக ஒடுக்கம் பெறுகின்றன. சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை ஆகிய இந்த மூன்றுக்குள்ளும் இந்த ஐந்து பூதங்களும் ஒடுக்கம் பெற்றிருக்கின்றன. ஞானக்கடல் என்பது மூன்று என்று குறிப்பிடுகிறார். ஞானத்தை கடல் என்று சொல்லிய காரணத்தால் சாமானிய மனிதன் கொண்டிருக்கக்கூடிய அகங்காரத்திற்கு இங்கே சம்மட்டி அடி கொடுக்கப்படுகிறது. ஒரு சிறு துளி, ஒரு சிறு துளி அளவிற்கு ஞானத்தை பெற்றுவிட்ட மாத்திரத்திலே இந்த அற்ப மனிதர்கள் ஆடுகிற ஆட்டம் சொல்லி மாளாது. அகங்கார வயப்பட்டு இவர்கள் ஆடுகிற ஆட்டம் சொல்லி மாளாது. ஏதோ எல்லாவற்றிலும் கரை கண்டவர்களைப் போல இந்த மனிதர்கள் நிகழ்த்தக்கூடிய காரியங்கள் சித்தர் பெருமக்களுக்கு ஆழ்ந்த வெறுப்பை கொடுத்திருக்கின்றன என்று புரிந்து கொள்ள முடிகிறது. அதற்காகவே ஆடாதடா மனிதா, ஆடாதே, நீ அறிந்திருப்பது ஒரு துளி, ஆனால் ஞானம் என்பது ஒரு கடலளவு இருக்கிறது, உன்னால் அதன் ஆழ நீளத்தை அளவிட்டு சொல்ல முடியாது என்று புரியப்படுத்துவதற்காகவே இந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். அதுவும் ஒன்றல்ல இரண்டல்ல, மூன்று கடல்கள். இந்த மூன்று கடல்களும் சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனையை சார்ந்து இருக்கின்றன. பஞ்சபூதங்கள் அவற்றுக்குள்ளாக இணைந்து இருக்கின்றன. மண்ணின் கூறாக இருப்பது ரவி கடல். சூரியகலை என்பது பிருதிவி என்று அழைக்கப்படக்கூடிய மண்ணின் கூறாக இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். மதிக்கடல் சந்திரகலை என்பது அப்புவின், அதாவது நீரின் கூறாக இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். நீரின் கூறாக இருக்கக்கூடிய கடலை பற்றி நாம் அறிந்திருக்கிறோம். சப்த சாகரங்கள், ஏழு விதமான மிகப்பெரிய மகா சமுத்திரங்களை பற்றி அறிந்திருக்கிறோம். ஆனால் இங்கே சந்திரகலையையே ஒரு கடல் என்று குறிப்பிடுகிறார். அது மதிக்கடல் என்கிறார். சூரியகலையை ரவிக்கடல் என்று குறிப்பிடுகிறார். அதற்கு அப்பால் மற்றொரு கூறு இருக்கிறது, அது அக்னியின் கூறு. தேயு என்றாலும் அக்னி என்றாலும் அதுதான். இந்த மூன்றையும் நீ விளங்கிக் கொள்வது அத்தனை எளிதான காரியம் அல்ல. ரவிக்கடல் சூரிய பிரகாசம், அது ஒளிக்கடல். கதிரவனின் சுடுகிரணங்கள் காரணமாக புவியெங்கும் வெளிச்சம் பாய்கிறது. புவியின் சுழற்சியின் காரணமாக புவியின் ஒரு பாகம் இருளாகவும் மறுபாகமும் வெளிச்சமாகவும் இருக்கிறது. மறுபாகத்திலும் கதிரவன் மீது பட்ட அங்கிருந்து வெளிப்பட்டு வந்த அந்த கதிர்கள் சந்திரன் மீது பட்டு பிரதிபலிக்கின்றன. சந்திர பிரகாசமாக மறுபகுதியிலே விழுகிறது. எப்படி பார்த்தாலும் இந்த பிரகாசம் என்பது இருந்து கொண்டே இருக்கிறது.
மதிக்கடல், நீரால் சூழப்பட்ட கடல் எப்படி மிகப்பெரிய ஒன்றாக இருக்கிறதோ அதுபோல சூரியனின் பிரகாசத்தையும் ஒரு கடல் என்றே வர்ணிக்கிறார். சூரியனையும் சந்திரனையும் நமக்கு நன்கு தெரியும். இந்த அக்னி என்று அழைக்கப்படக்கூடிய சுழுமுனையை பற்றி எவ்வாறு புரிந்து கொள்வது? அதையும் ஒரு கடல் என்று குறிப்பிடுகிறார். அந்த கடல் சந்திர சூரிய சேர்க்கையின் காரணமாக உருவாகக்கூடிய ஒரு புதுவிதமான கடல். இந்த கடலிலே ஆகாயம் இருக்கிறது, மேகக்கூட்டங்கள் இருக்கின்றன, பற்பல விதமான வாயுக்கள் இருக்கின்றன. மேகத்திலே நீரும் இருக்கிறது, வெப்பமும் இருக்கிறது. புரிந்து கொள்ள முடியாத அதிசயம் மேகத்திலே இருக்கிறது. கடல் நீர் உப்புக்கரிப்பாக இருக்கிறது. கடல்களுடைய சுடுகிரணங்கள் காரணமாக கடல் நீர் ஆவியாகி மேகமாக மாறுகிறது. ஆனால் மழை நீர் சுவையாக இருக்கிறது, அதிலே சிறிதளவும் உப்பு இல்லை. இந்த மாயாஜாலம் எப்படி நடைபெறுகிறது? ஏழு மேகங்கள் இருப்பதாகவும் கடலில் இருந்து பெறப்பட்ட தண்ணீர் என்பது இந்த ஏழு மேகங்களில் வடிகட்டப்பட்டு நன்னீராக மாறுகிறது என்பதாகவும் சித்தர் பெருமக்கள் ஆய்ந்து சொல்லியிருக்கிறார்கள். என்றாலும் கூட இது எப்படித்தான் நடக்கிறது? வெப்பத்தால் கடல் நீர் ஆவியாகி மேகமாகிறது. அது இந்த அண்டவெளியை விட்டு கடந்து வேறு எங்கும் சென்று விடாதபடியாக அண்டவெளிக்குள்ளாகவே சுற்றி கொண்டிருக்கிறது. வடிகட்டப்பட்ட சுத்த நீராக கொடுக்கிறது. அனைத்து உப்புக்களும் பூமியில் தான் இருக்கின்றன. ஆகாய வெளிக்குள்ளே அவை பயணிக்கவில்லை. எத்தனை அதிசயங்களை பராபரம் படைத்திருக்கிறது பாருங்கள். படைப்பிலே நம் கண்முன்னே தென்படக்கூடிய காட்சிகளையே நம்மால் முழுமையாக அறிந்து கொள்ள முடியவில்லை. அப்படி இருக்கும் போது பராபரத்தை நம்மால் எவ்வாறு அறிந்து கொள்ள முடியும்? எனவே அகங்கார வயப்பட்டு ஆடக்கூடிய மானுடா, நீ அறிந்திருப்பது ஒரு துளியளவு மட்டுமே. நீ அறியாமல் இருப்பது ரவிகடல், மதிகடல் மற்றும் அக்னி கடல் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்று பெருங்கடல்கள் இருக்கின்றன. ஆடாதே என்று அகத்தியர் சொல்லுகிறார். கூறான அக்கினிதான் பிரவேசிக்கும் கூறினோம் தேவதுவின் கூறுக்கப்பால், வாரான வாய்வதுதான் பிரவேசிக்கும் வாதகடல் என்று அதற்கு பேருண்டாச்சு. ஆறான வாய்வதுதான் பிரவேசித்து அப்பனே தேவில் வந்து அப்பில் மாறும், பேரான பிருதிவிதான் மண்ணிலாகும் பேசினோம் வாதகடற்கு அப்பால் தானே. வாதகடல், வாதம் என்றால் காற்று. சூரியன், சந்திரன், சுழுமுனை இந்த மூன்றையும் இணைக்கக்கூடிய இணைப்பு பாலமாக இருப்பது காற்று. இந்த காற்றின் ஆற்றல் காரணமாகவே நெருப்பு என்கிற தேவுக்கு அப்பால் வாதகடல் என்கிற ஒன்று உருவாகிறது.
இது எப்படி? கடல் நீர் சூரியனின் சுடுகிரணங்களால் ஆவியாகிறது. அது மேகமாகும் போது கற்பலனாகிறது. மேகமாக ஆகாத போது அனற்காற்றாக, நீராவி காற்றாக அது இருக்கிறது. அது நமது கண்களுக்கு தெரிவதில்லை. அதன் வெப்பம் மட்டுமே நமக்கு தெரிகிறது. மழைப்பொழிவு ஏற்பட்டு முடிந்த மறுதனத்திலே கடுமையான புழுக்கம் இருக்கும். காரணம், பூமியின் மேற்பரப்பிலே இருக்கக்கூடிய நீர்த்துளிகள் சூரியனின் வெப்பம் காரணமாக ஆவியாகிற காரணத்தால், அந்த வெப்ப அழுத்தத்தால் நீராவியின் காரணமாக புழுக்கம் அதிகமாக இருக்கிறது. என்றால் காற்றிலே வெப்பமும் இருக்கிறது, நீரும் இருக்கிறது, நெருப்பும் இருக்கிறது. இந்த மூன்றுமே கலந்திருக்கிறது. எல்லாவற்றையும் சமமாக நடத்தக்கூடிய காரியத்தை காற்று செய்கிறது. எனவே அந்த காற்று என்பதையும் வாதக்கடல் என்று இங்கே அகத்தியர் குறிப்பிடுகிறார். வாய்வது பிரவேசித்து தேவில் அப்பு வந்து மாறி பிறகு பிருத்திவியாக மாறும். இது கடல் நீர் எவ்வாறாக உருமாறி மழையாக மாறி மறுபடியும் மண்ணிலே வந்து சேருகிறது என்பதை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த சுழற்சி என்பது தொடர்ந்து நடந்தபடியாகவே இருக்கிறது. கடல் நீர் ஆவியாகும், மறுபடியும் மழையாக பொழியும். பூமியிலே கலந்த போது பூமியிலே இருக்கக்கூடிய அனைத்து விதமான உப்புக்களோடு கலந்து அதனுடைய சுவை மறுபடியும் மாறுபடும், மறுபடியும் கடலுக்கு போகும், மறுபடியும் ஆவியாகும். இது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த இயற்கை சுழற்சி என்பது சகல சீவராசிகளுக்கும் பொதுவானது. பிறப்பதும் பிறந்து இந்த மண்ணிலே வாழ்ந்து பிறகு இறப்பதும் இயல்பாக இருக்கிறது. ஆனால் இவற்றையெல்லாம் கட்டுப்படுத்தி ஒன்றிலிருந்து ஒன்றாக உருமாற்றக்கூடிய, அதாவது நீரை நெருப்பாக மாற்றி வெப்பமாக மாற்றி மறுபடியும் நீராக மாற்றி இந்த காரியங்களை எல்லாம் செய்வது எது? காற்று. அது காரணமாக கற்புலனாகாத அந்த ஒன்றை வாதக்கடல் என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார். எத்தனை நுணுக்கங்களை சூட்சுமங்களை நம்முடைய சித்தர் பெருமக்கள் கண்டறிந்திருக்கிறார்கள் பாருங்கள். இந்த மூன்றையும், அதாவது சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை, இந்த மூன்றையும் கட்டி நிறுத்தக்கூடிய ஆற்றல் காற்றுக்கு மட்டுமே இருக்கிறது. வாதக்கடலால் மட்டுமே பிருத்திவி, அப்பு, வாயு, தேஜு என்பவற்றையெல்லாம் கட்டுப்படுத்த முடியும். சாதாரணமாக நாசி வழியாக சஞ்சரிக்கக்கூடிய காற்று வாயு என்றாகிறது. அதுவே உள்ளிலே சென்று ஜீவசக்தியாகிய வாயு என்று மாறும் போது அது வாதம் என்றாகிறது. வார்த்தைகள் ஒன்றாக இருப்பதாக தோன்றினாலும் பொருள் வேறு வேறு விதமாக இருக்கிறது. இத்தனை மகத்துவங்களையும் தமிழிலே மட்டுமே நம்மால் காண முடியும்.
அப்பாலும் தப்பாது அமிர்தப்பாலு, அதுக்கடுத்த மதப்பாலு சோமப்பாலு, நப்பாலு மருவி அதுக்கு அப்பால் ஓடும். நாலு லட்சம் யோசனை தான் கலகமாகும். முப்பாலும் கூடி அது நப்பாலாகும். மூதண்ட யோகப்பால் ஞானப்பால் தான். செப்பாலும் உப்பாகும் அப்பா கேளு, செழித்த தட ஆகாச பூதம் அஞ்சே. சரி, இங்கே நீரை பற்றி, நெருப்பை பற்றி, காற்றை பற்றி, மண்ணை பற்றி சொல்லியாகிவிட்டது. ஆகாயத்தை பற்றி சொல்லவில்லையே. இவை எல்லாம் எங்கே இருக்கிறது என்றால் ஆகாயத்தில் தான் இருக்கிறது. அதையும் சேர்த்து பூதங்கள் மொத்தம் ஐந்து என்று குறிப்பிடுகிறார். நான்கு லட்சம் யோசனை தூரத்திற்குத்தான் இந்த நான்கு பூதங்களின் சஞ்சாரம். அதற்கு பிறகு ஆகாயத்தின் சஞ்சாரம். இதை அறிவது அத்தனை சுலபமான காரியம் அல்ல. ஆகாயம் என்பது நம்முடைய சிரசு. மூன்று கடல்கள் ஒன்றாக சங்கமிக்கின்றன. முக்கடல் சங்கமம், சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை சங்கமம். மூன்றும் ஒன்றாக இணைந்து சங்கமித்து அங்கே உருவாகிய புதிய ஆற்றல் வாதக்கடல் என்றாகிறது. இதை நம்முடைய வாசிப்பயிற்சியோடு ஒப்பிட்டு பார்க்கலாம். சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை மூன்றும் சேர்ந்து முக்கடல் சங்கமம், திரிவேணி சங்கமம். அது சுழுமுனை மையம். அங்கேதான் உங்களுடைய கர்ம வினைகளை தொலைக்க முடியும். திரிவேணி சங்கமத்தில் தான் உங்கள் பாவங்கள் தொலையும் என்றெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்தார்கள். அந்த திரிவேணி சங்கமம் என்பது சுழுமுனைதான் என்பதை இப்போது நீங்கள் புரிந்திருப்பீர்கள். திரிவேணி சங்கமத்திலேதான் நம்முடைய கடமைகளை முடிக்க முடியும், கர்ம வினைகளை தீர்க்க முடியும், பாவத்திற்கான நிவர்த்தி கிடைக்கும் என்றெல்லாம் சொல்லப்பட்டது இதற்காகத்தான். இதற்கு அப்பாலுக்கு அப்பால் இருப்பது ஜீவன். ஜீவனிலே இருந்து அமிர்தப்பால் என்பது இறங்கி வரும்போது ஐந்து பூதங்களும் ஒன்றாக கலந்து முத்தி மோட்சத்தை நமக்கு தந்து விடுகிறது. இதைத்தான் இத்திருப்பாடலில் அகத்தியர் பெருமான் சொல்லி இருக்கிறார். மேலோட்டமாக வாசித்து பார்த்தால் சர்வசாதாரணமான வார்த்தையாக தென்பட்டாலும் கூட ஆழ்ந்து சிந்திக்கும் போது இது மிகப்பெரிய தத்துவத்தை கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.